தோர இங்கே தான் இருக்கீங்களா? ம், கொஞ்சம் கிண்டல் பண்ணி பார்ப்போமா? டே அசோக்.
என்னடா?
என்ன? ம்.
என்ன?
டேய் நடிக்காதடா, எனக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சுடா.
என்னடா உனக்கு தெரிஞ்சிச்சு?
நீ ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாம் நடந்துட்டு இருக்கு, சந்தோஷமா இருக்க நீ.
டேய் நானே சம காண்டில் உட்காந்துருக்கேன், ஒழுங்கு மரியாதையா போயிடு, இல்லை என்ன விஷயம்னு சொல்லு.
அதான்டா, நீயும் லக்ஷணாவும் ஒன்னா ஊருக்கு போக போறீங்களாமே கேள்விப்பட்டேன்.
ஏன்டா நீ வேற படுத்தாதடா.
என்னடா இந்நேரத்துக்கு நீ ஹாப்பியா இருக்கணுமே, என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
அடச்சி சொல்லு, உன்னோட எல்லா வேலையும் எனக்கு தெரியும்டா. சீ சொல்லு.
அது
என்னடா சொல்ற, இவ்வளோ நடந்திருக்கா?
ம்
சரி விடு, அதான் ஹரிஷ் இப்படி சொன்னால அதையே ஃபாலோ பண்ணு.
ஆ சொல்கிறது ஈஸி தான், பத்து நாள் நாளில் இருக்கணும்.
டேய் நீ எதை பற்றி யோசிக்காத, நான் கூட நிறைய படத்தில் பார்த்துருக்கேன், இது கண்டிப்பாக ஒர்க் ஆகும். நீ பத்து நாள் ஹரிஷ் சொன்ன மாதிரியே இரு, அப்புறம் சொல்லுவ நீயே வந்து ரிசல்ட்டை.
ம் பார்க்கலாம். சரி நீ எங்கே போயிட்டு வர?
ஷாப்பிங் போயிட்டு வந்தேன்டா.
யார் கூட?
பூமாரியோட.
எதுக்கு?
அது அது ஊருக்கு போக போகிறோம்ல, அதுக்கு.
ஊருக்கு போக போறியா? எந்த ஊருக்கு? என்கிட்ட சொல்லவே இல்லை.
அது அதுதான் அது ஐயோ பூமாரி ஏதோ ஒரு ஊர் சொன்னாலே, அது எந்த ஊர்? கன்னியாகுமரி. இல்லை இல்லை,
என்னடா?
ஆ ஆ கேரளாடா.
எதுக்கு போறீங்க?
டேய் இத்தனை கேள்வி கேட்காத, ஃப்ரெண்ட்ஸாக போகிறோம்.
சரி சரி, எப்போ போறீங்க?
இப்போதான் கேள்வி கேட்காதுன்னு சொன்னேன், ஏன்டா? நாளைக்கு போகிறோம்டா. இனிமே இங்கே இருந்தோம்னா நம்மளே ஏதாவது உளறிடுவோம். சரிடா நான் கிளம்புறேன், நீ ஃபீல் பண்ணாத, அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ம் பார்ப்போம் பார்ப்போம்.
தப்பிச்சிடுறா சஞ்சய்.
நாளைக்கு என்ன நடக்கும்னே தெரில. இன்னும் பத்து நாள் சமாளிச்சு தான் ஆகணும் போல.
சஞ்சய்,
ஹே என்ன ட்ரெஸ் இது?
ஏன் நல்லா இல்லையா?
இல்லை இல்லை நல்லா தான் இருக்கு. நீ இந்த மாதிரிலாம் போட்டு நம்ம வீட்டில் பார்த்தது இல்லையா, அதான்.
அக்கா தான் சொன்னாங்க இதை போடு அப்படின்ட்டு.
ஓ சரி சரி,
சரி, நீ இன்னும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலையா?
இப்போ தானே வந்தோம், மாற்றணும்.
இப்போவா? டேய், நம்ம வந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சுடா.
அவ்வளோ நேரமாச்சா? இவ்வளோ நேரமாக அசோக்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். போய் மாற்றணும் பூ மாதிரி.
சரி சரி, நீ சீக்கிரமாவே போய் தூங்கு, அப்பதான் காலைல சீக்கிரம் எந்திரிக்க முடியும்.
சீக்கிரமாவே கிளம்பணும், ஞாபகம் இருக்குல்ல?
ஆ ஞாபகம் இருக்கு. இவகிட்ட நம்ம பேசலாமா பேசக்கூடாதா? இவளை இப்போ பார்த்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கடுப்பாக வருது. ஏன் யோகிஷ்ட பேசிகிட்டு இருக்கான்ட்டு. பேசாம இருக்க முடியுமான்னு தெரியல. என்னதான் நான் பண்றது? சஞ்சய் நீ ரொம்ப மாறிட்டடா.
என்ன? யார் மாறினா?
அது அது ஆ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காலேஜ் மாறிட்டாங்கல்ல, மாறிட்ட ஃப்ரெண்ட்ஸு கூட நீ எதுக்குடா போறேன்னு அசோக் கேட்டுட்டு இருந்தான். அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஏய் பைத்தியம், என்ன சொன்ன?
இல்லை இல்லை பயப்படாத, நான் நம்ம விஷயத்தெல்லாம் சொல்லல. இல்லைடா அவங்களும் எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் தானே, அதான் போகிறோம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டேன்.
Thank God. Okay, சொதப்பாத, யார்ட்டாவது உளறாத.
ஆ ஆ சரி சரி, உன்கிட்ட வளராமல் இருந்தால் போதும்.
சரி போய் தூங்கு, குட் நைட்.
ஆ good night. பா நாள் முடியலையாவது நல்லா முடியுதே.
யோகேஷ் கால் பண்றானே, எதுக்கு இந்த நேரத்துல கால் பண்றான்?
அவன் எதுக்கு இந்த நேரத்தில் கால் பண்ணிட்டு இருக்கான்? தானே நாள் நல்லா முடிஞ்சதுன்னு நம்ம நினச்சிடவே கூடாது. அட்டன் பண்ணி ஸ்பீக்கரில் போடு.
எதுக்குடா?
போடு மாதிரி நானும் பேசுகிறேன்.
சரி போடுறேன். ஹலோ சொல்லு ஜாக்கி.
சொல்லு ஜேக்கி.
ஹலோ ஜூலி, ஃப்ரீயாக தானே இருக்க? டிஸ்டர்ப் எதுவும் பண்ணிட்டேனா?
இல்ல இல்ல ஃப்ரீயா தான் இருக்கேன், சொல்லு. என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா?
இல்லையே, ஏன் அப்படி கேட்குற?
இல்ல திடீர்னு கால் பண்ணிருக்கியா அதான் கேட்டேன்.
இல்லை இல்லை ஜூலி, உன்கிட்ட பேசணும் போல தோணுச்சு, அதான் கால் பண்ணேன். ஏன் கால் பண்ணக்கூடாதா?
ஆமாட்டா, கால் பண்ணக்கூடாது.
இல்ல இல்ல ஜாக்கி, அப்பெல்லாம் ஒண்ணுமே இல்ல.
நம்மளும் இருக்கோனே சொல்லி வைப்போம், அப்போதான் கொஞ்சம் டீசெண்டாக பேசுவான் போலேயே. Hello bro,
யாரு பூமாரி?
சஞ்சய் தான்டா, ஸ்பீக்கர்ல தான் இருக்கு.
ஓ ப்ரோ, ஹாய் ப்ரோ.
சாப்பிட்டாச்சா ப்ரோ?
ஆ நான் சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள்
இல்லை ப்ரோ, இனிமே தான் போய் சாப்பிடணும்.
போய் சாப்பிடுங்க ப்ரோ.
இல்லை ப்ரோ, நான் உங்ககிட்ட பேசிட்டு அப்புறமா போய் சாப்பிட்றேன் ப்ரோ.
டேய் ஏன்டா அப்படி பேசிட்டு இருக்க? அவனை பயமுறுத்துற மாதிரி நீ பேசுற.
நான் ஒன்றுமே பண்ணலையே, நான் சும்மா நார்மலாக தான் பேசுகிறேன் பூ மாதிரி.
போடா பைத்தியம், போய் சாப்பிடு போ.
ஆ அந்த வரேன் சித்தி. சரி ஜூலி, நான் அப்புறமா பேசுகிறேன் உங்ககிட்ட.
போ, முதல்ல கட் பண்ண காலை.
ஆ சரி ஜாக்கி, சரி Jackie, bye.
Good night Julie.
Good night Jackie.
அப்பாடா, காலை கட் பண்ணிட்டான். சரி பூ மாதிரி டைம் ஆயிடுச்சுல, போய் தூங்கு, நான் சாப்பிட்டுட்டு தூங்குறேன்.
ஆ சரி okay Sanjay, bye, good night.
ஆ.